விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் விருச்சிக ராசி லக்ன சகோதரிகளுக்கு எப்படி இருக்கும்? ராகு உங்களை வந்து வாழ்க்கையில சுக சௌகரியங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு வீடு வண்டி வாகன யோகத்திலிருந்து, ஏன்னா ஒரு சிலருக்குலாம் வந்து ஒரு சில விபத்தை கூட சந்திச்சிருப்பீங்க.
அப்படின்னா
நிறைய வந்து ஒரு பொருளாதார ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் சோதனைகளை கடந்து கொண்டிருந்த என்னுடைய விருச்சக ராசி சகோதரிகளுக்கு இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகளை, பாத வலி, ஜாயின்ட்ஸ் பெயின், செரிமான கோளாறு, இந்த பிபி, கொலஸ்ட்ராலு, அதே போல் சுகர் இருக்கிறவங்களாம்.
இழந்தது. இந்த ஜூன்.
ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் பெண்களுக்கு, நம்மளுடைய இல்லத்தரசிகளுக்கு என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். இந்த வருடம் வந்து என்னென்ன விஷயங்களை செய்யணும்? ஏன்னா நிறைய கடன் பிரச்சனைமா, உறவுகள் சார்ந்த பிரச்சனைமா, எனக்கு இன்னும் வந்து முப்பத்தைந்து நாற்பது வயது ஆகுது, எனக்கு இன்னும் திருமணமே நடக்கலை, ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து கழுத்தை பிடிக்குது, உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, எனக்கு வந்து ஒரு வீடு வண்டி வாகன யோகம் அமையுமா இப்படின்னு பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்குது அனைவருக்கும். உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் இந்த பதிவில் இருக்கு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தையும் இறை வழிபாட்டையும் இந்த ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கும் பொழுது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கான பொற்காலமே. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் விருச்சிக ராசி லக்ன சகோதரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப அருமையான வருடம். என்னம்மா எங்க கண்ணீர் கதையை கேட்கறதுக்கு ஆளே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க என்ன ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு எல்லோரும் வந்து வியந்து பார்க்குறீங்க. கவலையே வேண்டாம். விருச்சகம் இந்த வருடம் உங்களுக்கான வருடம். கடவுள் யாரையும் வந்து ரொம்ப சோதனை கொடுக்க மாட்டாரு. முப்பது வருடங்கள் வாழ்ந்தவங்க இல்லை, முப்பது வருடம் தாழ்ந்தவங்க இல்லை. பண வரவு இருக்குமா, பொருளாதார பிரச்சனை தீருமா, கணவன் மனைவி உறவு சிறக்குமா, இதான் அவங்க கேள்வியே. நான் என்ன சொன்னாலும் என் கணவர் புரிஞ்சிக்க மாட்டாரு, நான் சொல்றதுக்கு ஆப்போசிட்டாக தானே இருக்குது. என்னைக்கு திருமணம் ஆச்சா அதோட எனக்கு கடன் பிரச்சனையிலேருந்து மருத்துவ செலவுல இருந்து ஒரு எதிரி பிரச்சனையிலேருந்து ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்குது. அதனுடைய அமைப்பே அப்படிதான். கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சா வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அனுஷமும் கேட்டைக்கும் அந்த அமைப்பு, மான் அதனுடைய அமைப்பு, அது ஒரு பெரிய கதை இருக்குது, அதை நம்ம ஒரு நாள் பார்க்கலாம். அவங்க இல்லற வாழ்க்கையில வந்து சுகம் காண்பது ரொம்ப அரிது, எண்ணிடலாம் நாட்களை அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட விருச்சகத்திற்கு இந்த காலகட்டம் நிறைய பொருளாதாரம் சார்ந்த சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கிறாங்க, உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்காங்க. எனக்கு வாழ்க்கையில் எப்போ முன்னேற்றம், நான் எல்லாரையும் அரவணைத்து போகிறேன், எனக்கான ஒரு பழி பாவம் தேவையில்லாத பேச்சுக்களையும் ஏச்சுக்களையும் சந்தித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல சூழல் ஏற்படாதா, எனக்கு ஒரு பிள்ளை பாக்கியம் கிடைக்காதா, என்னுடைய பிள்ளை என்னுடைய பேச்சை கேட்க மாட்டானே, என் பிள்ளை என்னை புரிஞ்சிக்க மாட்டுதே அப்படின்னு வந்து கஷ்டப்படுகின்ற இல்லை நம்மளுக்கு வந்து சுற்றுப்புற சூழலால் எனக்கு நிறைய பிரச்சனை வருதுமா, வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் நான் எதை சொன்னாலுமே தப்பாக போயிடுது, எனக்கான ஒரு சொல்வாக்கு செல்வாக்கு இல்லை, வீட்டுக்கு தெரியாமல் நான் பணம் கொடுத்துட்டேன், அந்த பணம் தான் எனக்கு திரும்ப வருமா, இல்லை தெரியாமல் எடுத்துகிட்டு போய் ஒரு நிதி நிறுவனத்தில் போட்டுட்டேன், அந்த பணம் கிடைக்குமா, இல்லை வந்து எனக்கு வராதான்ட்டு வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, சொல்லவும் எனக்கு ரொம்ப அச்சமாக இருக்குது அப்படின்னு பலதரப்பட்ட இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கின்ற விருச்சகராசி சகோதரிகளுக்கு இந்த வருடம் அருமையான வருடம்னு சொல்லலாம். ரொம்ப உங்களுக்கு இது வரைக்கும் வந்து அர்த்தாஷ்டம ராகு உங்களை வந்து வாழ்க்கையில் சுக சௌகரியங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு வீடு வண்டி வாகன யோகத்திலேருந்து, ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ஒரு சில விபத்தை கூட சந்திச்சிருப்பீங்க, நிறைய வந்து ஒரு பொருளாதாரத்தை இழந்தது, ஒரு ஃபோனை தொலைச்சிருக்கலாம், இல்லை ஒரு விலையுயர்ந்த பொருட்களை தொலைப்பது, இல்லை கடனுக்காவது எடுத்துகிட்டு போய் வச்சு அந்த நகை வந்து ஒரு மூழ்றது, இது மாதிரிலாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லலாம். வீடு கட்டியிருப்பீங்க பாதியிலே நின்று இருக்கோம், இல்லை ஒரு வண்டி மாற்றணும்னு இருப்பீங்க பாதியில் நின்று இருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல டே டு டே லைஃப்பில் உங்களை வந்து எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் மெருகேற்றி டெவலப் பண்ண வேண்டியதாக இருக்குது. நாளில் ராகு வந்துட்டாலே உன்னை நீ புதுப்பித்துக்கொள், நிறைய வந்து உங்களுடைய தைரியமே காணா போச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளில் ராகு அமர்ந்தாலே அந்த ஒரு பயத்தை கொடுத்துருவார். நாலாம் இடம் என்பதுதான் உங்களுடைய வலிமைன்னு சொல்லலாம். உங்களுடைய அறிவு வலிமை, உங்களுடைய வந்து கான்ஃபிடென்ட்டு, உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள். அதுவே ஆட்டம் காணுனா எப்படி இருக்கும்? நாலாவது கேந்திரம் தான் நம்மளை வந்து இன்னார்னு நிரூபிக்கக்கூடியது. ஒரு நம்மளால் போராட முடியும் வலிமையா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனசே அங்கே வந்து வீக் ஆயிடுச்சா எல்லாத்துக்குமே காரணமே மனம்தான். மனசு தெம்பா இருந்தால் நம்ம என்ன வேணாலுமே வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல் பண்ணலாம். மனசு சரியாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நம்ம கூட போடக்கூடிய பிளான்கள் நல்லாயிருக்கும், நம்ம வெற்றி வாய்ப்பை வந்து சிறப்பாக காண்டிடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்பேற்பட்டு இருக்கக்கூடிய விருச்சிகத்திற்கு இப்போ உங்களுக்கு பொருளாதார தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்களுக்கு ஒன்பதில் பாக்கிய குருவாக வந்து அமர்ந்து உங்களுக்கு அருமையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பார். வரவுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு வரவு ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது இது வரைக்கும் கடன் பிரச்சனை, தொழிலில் வந்து எனக்கு ஒரு வருமானமே இல்லை, தொழில் செய்கிறதே எனக்கு பிடிக்கல, தொழில் வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி எனக்கு ப்ரெஷர் கொடுக்குறாருமா, நான் ஜீவனத்துக்காக நான் வேலையை விட முடியல, வேலையை விட்டு எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, ஏன்னா நிறைய கடன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய என் சகோதரிகளுக்கு பிள்ளைகள் படிப்புலாம் இருக்குதுமா, பிள்ளைகள் நலனுக்காக வாங்கினேன், பிள்ளைகள் சுகை குறைவுக்காக வாங்கினேன், இல்லை நான் ஒரு வைத்தியம் எடுத்துக்கிட்டு இருக்கேன் டெஸ்ட் டியூப் பேபிக்கெலாம், அதுக்காக எனக்கு நின்று போயிடுமே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் உண்டு. ஜூன் வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பொறுமையாக நிதானமாக வந்துருங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு தெளிவாக வந்து உங்களுக்கு புலப்பட ஆரம்பிச்சிடும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு ஆற்றல், அருள், ஆக்கம், வேகம், இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம். ஒன்பதில் அமர்ந்து உங்க ராசியை பார்த்து ததாஸ்து என்ற அந்த ஒரு ஒளி உங்களுக்கு உள்ள பொலிவு, உடல் பொலிவு, ஆத்ம பொலிவு. இது வரைக்கும் எங்கெங்க தப்பு நடந்தது, உங்க கோவத்தை முதல் குறைச்சிடும். உங்க முன் கோவம் தான் உங்களை வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு கெட்டவங்களா ஆக்கியிருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. உங்களுடைய கண்ணீர் வந்து வெளியில யாருக்குமே தெரியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் சோதனைகளை கடந்து கொண்டிருந்த என்னுடைய விருச்சக ராசி சகோதரிகளுக்கு இந்த ஜூன் உங்களுக்கான வந்து ஒரு சிறப்பான காலகட்டம். ஆஃப்டர் the June, ஜூனுக்கு முன்பு ஜூனுக்கு பின்புன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி சிக்ஸில் அந்த மாதிரி வந்து ஒரு சிறப்பான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கவலைகள் நீக்கப்படும், உங்கள் கண்ணீர்கள் துடைக்கப்படும். சொல்லுவோம் இல்லையா, இந்த கிறிஸ்டின்ஸ்ல ஒரு வாசகமே இருக்கு, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு கேட்டது கிடைக்கும், நீங்க தட்டிங்கன்னா திறக்கும். இந்த மாதிரி திறந்துடு சீசேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம் விருச்சகத்துக்கு ஆரம்பம்னு சொல்லியாச்சு. உங்கள் உடல் ஆரோக்கியம் ரொம்ப வந்து சிறப்பாக வந்து மாறும். ஏன்னா உங்களுக்கு நாலில் ராகுவும் பத்தில் கேது, ஐந்தில் சனி. இந்த நாலில் இருக்கக்கூடிய ராகுவும் ஐந்தில் இருக்கக்கூடிய சனியும் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய இந்த ட்ராவலில் பிரச்சனை, ஹெல்த்தில் விஷயத்தில் பிரச்சனை. ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு சிலருக்கு இஎன்டி சம்மந்தமான பிரச்சனைகளை, பாத வலி, ஜாயின்ட்ஸ் பெயின், செரிமான கோளாறு, இந்த பிபி, கொலஸ்ட்ராலு, அதே போல் சுகர் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு சிலருக்கு அறுவை சிகிச்சை ஏற்படக்கூடிய அமைப்பு இல்லாமல் ஏற்படும். உங்களுடைய தசாபுதிகளுக்கு ஏற்றவாறு மற்ற பிளான்ட் பொசிஷனுக்கு ஏற்றவாறு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சைனஸ் பிரச்சனைலாம் ஒரு சிலருக்கு இருக்கும். ஒரு சிலர் வந்து புள்ளெல்லாம் என் சொல் பேச்சு கேட்கலாமா, என் புள்ள தான் எனக்கு முதல்ல எதிரியாக இருக்கிறன்றவங்களுக்குலாம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு விஷயத்தில் ரொம்ப கவலைக்கிடமாக இருந்தவங்கெல்லாம் இப்போ பிள்ளைகள் வந்து உங்கள் சொல் பேச்சு கேட்கும். எங்கள் அம்மா போல் வருமா, என் பிள்ளைய போல் வருமா, என் பிள்ளையால் தான் எனக்கு வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமையான வருடம். பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், வைத்தியங்கள்லாம் கை கொடுப்பது, நல்லா வந்து ஒரு சிறப்பான ஏற்றமாக தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, கணவன் மனைவி உறவு தான் இப்போ ரொம்ப வந்து கணவன் மனைவி உறவுல தான் பிரச்சனையை சந்தித்து கொண்டிருந்தார்கள். செலவுகள் மட்டுப்படும், நல்ல செலவுகளாகும், சுப செலவீனங்கள் அதிகரிக்கும். இந்த வயதில் நீங்கள் இருந்தால் திருமணம் நடப்பது, இல்லை குடும்பத்தில் திருமண நிகழ்ச்சிகளை முன்னின்று செய்வது, நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் அத்தனைக்கும் ஆசைப்படுன்ற மாதிரி நீங்கள் ஆசைப்பட்டது, நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறே உங்களுக்கு நிறைவேறுவது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். விருச்சகம் இந்த மந்திரத்தை கேட்ட மாத்திரத்தில் கமெண்ட் செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படும். ஓம் சுப்பிரமணியனே போற்றி. இதை கேட்டவுடன் கமெண்ட் செய்யக்கூடிய விருச்சக சகோதரிகளுக்கு ஒரு அற்புதமான வாழ்வின் தொடக்கம் ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நேரம் கிடைக்கும் போது திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபடுவதும், நம்மளுடைய வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை நீங்கள் சென்று வழிபடுவது, அப்படி இல்லை அவருடைய படத்தை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வியாழந்தோறும் மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடும் விருச்சகம் மிக சிறப்பாக வாழ்க்கையில் அனைத்து விதமான நலங்களையும் வளங்களையும் பெற்று வெற்றி கொடி நாட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சக ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரிகள் வந்து உங்கள் பிறந்த கிழமையிலையோ இல்லை வந்து செவ்வாய்க்கிழமையிலையோ அன்னதானம் செய்யும் பொழுது ஒரு ஃபுல் மீல்ஸாக வாங்கி கொடுத்துருங்க. இல்லை கோயிலுக்கு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் அந்த அங்கே பண்ணுகின்ற அந்த அன்னதானத்துக்கு ஃபுல் மீல்ஸுன்னும் போது ஒரு இனிப்பு, ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய், பதினோரு ரூபா சில்லற பணம், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோடு கொடுக்கக்கூடிய விருச்சகம் வீறு கொண்டு எழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படியே அட்டகாசமாக இருக்கும் அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள்லாம். ரொம்ப ஹாப்பி. டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கான வருடம். இந்த ராசிக்கான பலனை வந்து நம்ம அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயம், இல்லை குழந்தை பிறப்பு, இல்லை ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணுமா, இல்லை வீடு வண்டி வாகன யோகம் எங்களுக்கு எப்போ கிடைக்கும், எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்ற தேவைகளுக்கு கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஜாதகங்களை வந்து துல்லியமாக நம்ம ஆராய்ந்து மேற்கொண்டு வந்து நம்ம எப்படி பயணிக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மற்றும் நம்ம இந்த பதிவுகளில் சொல்லியிருக்கிற வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு பின்பற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கை வளமாகும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.